வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் பரத். நலம் நலம் மரியா அவா.
அவாவா ஓகே. இன்னைக்கு வந்து ஒரு சலசலப்பு நாம் தமிழர் கட்சிக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் ஒரு புரசல் அப்படி அப்படி உரசிட்டாங்க லைட்டா. அதை பத்தி உங்ககிட்ட சில விஷயங்கள் கேட்கணும் தான் நினைக்கிறேன்.
ரைட்டு.
முதல் விஷயம் போயிடுவோம். இன்னைக்கு காலையில இப்ப பத்திரிகையாளர்கள் வந்து சீமான் அவர்கள் சந்திக்கிறாரு. அந்த சந்திப்புல விஜய் அவர்களும் பிரசாந்த் கிஷோரும் மீட் பண்ணிட்டாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்க போக சீமான் அவர்கள் காசு இருக்கு பண்றாங்கப்பா, நாங்க எளிய மக்கள் பிள்ளை, நாங்க வந்து நேரடியாக மக்களை போய் சந்திக்கிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு டோன்ல பேசிட்டு போயிட்டு இதுதான் பேசினாரு. இது எப்படி இப்ப திருச்சி வந்து ஊடகங்கள் போட்டாங்கன்னா விஜயை தாக்கி விட்டார் சீமான் அப்படின்ற மாதிரியான செய்தி வரவும் இப்ப தமிழக வெற்றி கழகத்துல சில பதிலடி கொடுத்திருக்காங்க.
இப்ப செய்தி ஊடகங்கள்ல என்ன போட்டாங்க? சீமான் என்ன சொன்னதாக போட்டாங்க?
விஜயை வந்து எதிர்த்து விட்டார் விஜய், ஆமா பணக்கொழுப்பு அப்படின்னு போட்டு விட்டார் அப்படின்னு அவங்க போடுறாங்க.
விஜய்க்கு பணக்கொழுப்பு.
இப்ப இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன் சீமானுக்கு வந்து இப்படி ஒரு வாய்க்கொழுப்பு, வாய்க்கொழுப்பு இல்ல?
எது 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 அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
இங்க இவங்க தம்பிமார்கள்லாம் சொல்றாங்க. யாரு? அண்ணனுடைய விஜய் அண்ணனுடைய தம்பிமார்கள் சொல்றாங்க.
விஜய் அண்ணனுடைய தம்பிகளா? ரைட்டு. முதல்ல அந்த நியூஸ் கார்டு வந்துச்சு இல்லையா, விஜய்க்கு வாய்ப்பு பணக்கொழுப்பு என்று சீமான் சொல்லிட்டாருன்னு சொல்லி. அப்படி முதல்ல அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லவே இல்லை. இதான் இப்போ இந்த கேப்ல கூட அந்த வீடியோ போட்டு காமிச்சிடலாம்னு வச்சுக்கோங்க, ஒரு நிமிஷம் கூட ஆகாது. பாத்துருங்க நீங்க அந்த வீடியோவை.
அது ஒரு சிலருக்கு அது இப்போ ஒரு குறிப்பிட்ட காலமாக இந்த நோய் வந்துச்சு. பிரசாந்த் கிஷோருக்கு தமிழ்நாட்டில் என்ன தெரியும்? யாராவது சொல்லுங்க. எத்தனை ஆறு, எத்தனை ஏரி, எத்தனை குளம், எத்தனை சமூக மக்கள், அந்தந்த சமூக மக்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்ன? நீங்கள் உடலில் கொழுப்பு கேள்விப்பட்டிருப்பீங்க, பணக்கொழுப்பு கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதை நம்ம சொல்ல சொல்ல உங்களுக்கு வாய்க்கொழுப்பு அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? இந்த கொழுப்பு அதிகம், அந்த கொழுப்பு, அது மாதிரி பணக்கொழுப்பு அதிகமாக இருந்தால் இதெல்லாம் தேவைப்படும். அது நமக்கு அதை பற்றி பேசி காலத்தை நேரத்தை வீணடிக்க வேணாம். வேறு ஏதாவது செய்தி தேவைப்படுதா?
அவர் பொதுவா என்ன சொல்றாருன்னா, இந்த அரசியல் வியூக வகுப்பாளர் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னு சொல்லி எங்கேயோ வடக்குல இருந்து வடகொரியால இருந்து எல்லாம் கூட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அந்தந்த கட்சிக்காரங்களுக்கு தான் அவங்க கட்சியில இருக்கிற பிளஸ் மைனஸ், எந்த தொகுதி ஸ்ட்ராங்கா இருக்குது, எந்த தொகுதி வீக்கா இருக்குது, எல்லாமே அவங்களுக்கு தெரியும். அவங்களே சிறப்பான வியூகம் வகுத்து அருமையா பண்ணிட்டு போயிடலாம். இதெல்லாம் வந்து பகட்டுக்காக பண்ணிட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில பண கொழுப்பு இருக்கிறவங்க தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்கன்னு சொல்லி அவர் யார சொல்றாரு? இதுக்கு முன்னாடி அதே பிரசாந்த் கிஷோரை வச்சு வியூகம் வகுத்த திமுக ஒரு 370 கோடி செலவு பண்ணிட்டு இன்னைக்கு இப்ப இவர் சேகர் பாபு சொன்னார் பாருங்க, இந்த வியூக மன்னர்களெல்லாம் ஒண்ணும் வந்து பண்ண முடியாது, அது வந்து மக்களை சந்திக்க திறனற்றவர்கள் தான் இந்த மாதிரி ஆளுங்கள் எல்லாம் காசு கொடுத்து வைப்பாங்க. ஐயோ, எங்க யாரு நீங்க இவ்வளவு நாளா?
அப்ப 21ல இது இல்லையாமா உங்களுக்கு?
கமெண்ட்ல ஒருத்தர் கேட்டிருந்தாரு, நான் பார்த்தேன். அப்புறம் என்ன மா போட்டு 3 புள்ளி போட்டு இக்கு அப்படின்னு போட்டிருந்தாரு. மா 3 புள்ளி இக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்புறம் என்ன மா 3 புள்ளி இக்கு என்னவே அந்த ரைமிங் வரலையே.
மாண்பு பிக்குவா? இல்ல.
நானும் போட்டு பார்த்தேன், மாண்பு மிகுக்கு இல்லையே, வேற ஏதோ கேட்டிருக்காங்க ஐயா அப்படின்ட்டு. அப்புறம் என்ன மா டேஷுக்கு நீங்க வந்து 2021 வந்து இந்த பிரசாந்த் கிஷோரை வச்சு வியாபாரம் பார்த்து சாரி வேலை பார்த்தீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கூட கேட்டிருந்தாங்க.
சரி, அது ஒரு பக்கம் விடுங்க. இப்படி பணம் நிறைய இருக்கிறவங்க பிஜேபி ஆகட்டும், சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஆகட்டும், இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாம் வச்சு பண்ணிட்டு இருக்கிறதா அவர் காமனா சொல்றாரு. விஜய்க்கு பண கொழுப்புன்னு சொல்லி அவர் சொல்ற வார்த்தை எந்த இடத்துலயுமே இல்லை. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு கருத்தை சொன்னாலே அதை மாத்தி போட்டு அது ஒரு ட்ரெண்டிங் ஆக்கி விடுறது ஊடகங்களுடைய வேலை. அப்படி சீமான் அவர்கள் சொல்லாத ஒண்ண சொன்னதா செய்தி போட்டா அவன் ஒரு பண்ணாட அதை எடுத்து வச்சு படிச்சு பார்த்துட்டு அந்த நியூஸ்காரையும் நம்பி இதுக்கு டென்ஷன் வேற ஆகி ரியாக்ட் பண்ணப்பாரு. நீ ஒரு தற்குறி, சரியா? அது தடை செய்யப்பட்ட வார்த்தை, அது ரைமிங்கா வரும், அதை நம்ம சொல்ல முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி,
அப்படி நான் என்ன சொல்ல வரேன்னா, நியூஸ் கார்டில் வந்ததை பார்த்துட்டு எமோஷன் ஆயிருக்கிற. இப்ப நீ ஆன எமோஷன் வேஸ்ட். இதுக்காக ஒருவேளை நீ கோவப்பட்டதுன்னா அந்த கோவம் வேஸ்ட். அதனால உனக்கு ஒருவேளை பிபி இருந்துச்சுன்னா அந்த பிபி வேஸ்ட். எதுக்கு இப்படி மேட்ரு என்ன அப்படின்னா மறத்து நான் புரிஞ்சுக்கிட்டது, இப்பதானே போஸ்டிங் போட்டாங்க, ஆளாளுக்கு நீ கொள்கை பரப்பு, நீ இது நீ அதுன்னு சொல்லி பரப்பு இது பதவி போட்டாங்களா, புதுசா உட்கார வச்சிருக்கிறாங்க, நம்ம இருக்கிறோம்னு காட்டிக்கணும். நான் தாண்டா எங்க அண்ணா அன்றாயிரம் அவுப்பன்னு சொல்லி அந்த இதுல அமைதி படை படத்துல சொல்ற மாதிரி நான் தாண்டா அதிகமா கட்சி மேல பற்றுதா இருக்கிறேன், கட்சி பத்தி யாருன்னா பேசுனாங்கன்னா எனக்கு கொந்தளிச்சிரும் பாத்துக்க அப்படின்ற மாதிரிலாம் காட்டிக்கணும். அப்படி காட்டிக்கிறதுக்காக போட்டி போட்டுக்கிட்டு என்ன நடந்துச்சுன்னு கூட தெரியாம ஆளுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுட்டு இருக்கிறாங்க. இதுதான் நான் புரிஞ்சுக்கிட்டு. என்ன ஸ்டேட்மெண்ட் விட்டாங்கன்னு சொல்லுங்களேன்.
அதான் நம்ம அப்புறம் மாத்தி பேசணும்னு சொல்லிவிடக்கூடாதுல்ல. இது யார் சொல்றான்னு ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநில கொள்கை பரப்பு இணைச் செயலாளர் சம்பத்குமார் அப்படின்ற ஒரு நபர்.
ம் ம் ம்
இவர் நல்லா பல பல ஃப்ரெஷ்ஷா இருக்காரு. இவர் வந்து சீமானை பார்த்து என்ன சொல்றாருன்னா, ஊடகவியலாளர்கள் ஒளிவாங்கியை நீட்டிவிட்டால் சீமான் எதையாவது உளறுவதை வழக்கமாக வைத்துள்ளார். நாங்கள் சட்டமன்றத்தில் பேசுவதற்காக அரசியல் செய்கிறோம், நீங்க பட்டிமன்றத்தில் பேசுவதற்காக அரசியல் செய்கிறீங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காரு.
சரி
இப்ப என் கேள்வி என்னன்னா, எதுக்காக பட்டிமன்றத்தில் பேசுறதுக்கு அரசியல் பண்றீங்க?
சரி, நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி யார் சொன்னாருன்னு சொன்னீங்க இந்த ஸ்டேட்மெண்ட்டை? சம்பத் குமார்.
சம்பத்குமார் இணை, அதாவது கொள்கை பரப்பு இணை பொதுச் செயலாளருங்க.
சரிங்க சரிங்க, கஷ்டப்பட்டு அந்த பேரையும் அந்த பதவியும் சொல்லிட்டீங்க. இந்த மொமெண்ட் வரைக்கும் அவர் இந்த ஸ்டேட்மெண்ட்டை விடுற வரைக்கும் சம்பத்குமார்னு ஒரு கேரக்டர் உங்களுக்கு தெரியுமா?
தெரியாதா?
எனக்கு தெரியாது.
அவர் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா? எனக்கும் தெரியாது.
இல்ல தெரியாது. அப்புறம்
அப்படிதான் தம்பிகள் வந்து பேசிட்டு இருக்காங்க.
தெரியாது. அவர் என்ன பதவியில இருந்தாரு தெரியாது. ஆனா இப்ப சீமான் அவர்களை சீண்டி ஏதோ ஒண்ணு போட்ட உடனே நம்ம ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறோமா இல்லையா?
கரெக்ட்.
மிஷன் சக்சஸ் மேட்ரு இதுதான், சரியா? ஆனா அவர் என்ன சொல்ல வந்தாருன்னா, சட்டமன்றத்துக்கு போறதுக்காக நாங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம், நீங்க வந்து பட்டிமன்றத்துல பேசுறதுக்காக அரசியல் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்ட்டு. இது வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட திமுகவுடைய டைலாக். ஆட்சி அதிகாரத்துக்கு வரத்துக்கு முன்னாடி ஏகப்பட்ட வாக்குறுதிகள் கொடுப்பாங்க. வானத்தை அப்படியே வளைப்போம், இந்த பூமியை கொண்டு போயிட்டு வேற எங்கன்னா ஒரு கிரகத்துல வச்சு நாங்க எல்லாரையும் பத்திரமா என்னென்னமோ சொல்லுவாங்க.
அந்த 3 படி லட்சியம் 1 படி நிச்சயம் அப்படின்ற மாதிரி.
இருக்கட்டும், வந்ததுக்கு அப்புறம் ஏங்க அப்படின்னா, அது வெறும் கரண்டியை வச்சிருக்கிறவங்க எப்படி வேணா ஆட்டலாம், நாங்க எண்ணெய் கரண்டியை வச்சிருக்கிறோம், அப்படியே பார்த்து பகுமானமா நாங்க கொண்டு போயிட்டு இருக்கிறோம், அதனால எல்லாத்தையும் எல்லாம் பண்ணிட முடியாது அப்படின்னு மாத்தி பேசுவாங்க. அந்த மாதிரி இவங்க இப்பயே நாங்க ஜெயிக்க போறோம், நாங்க சட்டமன்றத்துக்கு போக போறோம், அதனால வந்து நாங்க வியூகம் வகுப்போம், அதை வைப்போம், பிரசாந்த் கிஷோரை வைப்போம், எல்லாரையும் வைப்போம், நீங்க என்ன ஜெயிக்கவா போறீங்க அப்படின்னு சொல்லி பகடி பண்ணிக்கிறாங்க. முதல்ல ஒரு மேட்ரு தவெக தோழர்கள் புரிஞ்சுக்கணும். முதல்ல இந்த இதுக்கு முன்னாடி நான் ஒண்ணு சொல்லணும்.
தவெகவை இது வரைக்கும் நான் தாக்கி அதிகமாக வீடியோ போட்டது இல்லைங்க, அது எனக்கு உடன்பாடு கிடையாது. புதுசாக வராங்க, அவங்க வந்து நிஜமாவே பார்க்குற நிறைய ஊடக விவாத நிகழ்ச்சிகள்ல அவங்க கஷ்டப்படுறதை நான் பார்த்துருக்கேன், திணறதை நான் பார்த்துருக்கிறேன், அடிக்கடி அசிங்கப்படுறதை நான் பார்த்துருக்கிறேன். நீங்க ஒன்றும் இல்லை, இதே புதிதாக வந்த நாம் தமிழர் கட்சி 2014, 15, 16 காலகட்டத்திலிருந்து எடுத்துக்காங்களேன், விவாதத்துல போய் உட்காந்தாங்கன்னா மாற்று கட்சி சேர்ந்தவங்க, குறிப்பா திமுக சேர்ந்தவங்க எல்லாம் பறந்துருக்காங்க. எத்தனையோ பேர் மைக்கை கழட்டி போட்டு ஓடி இருக்காங்க. அந்த அளவுக்கு சம்பவம் பண்ணக்கூடிய பேச்சாற்றல் உள்ளவர்களாக விவாதத்துல வந்து பாத்தீங்கன்னா நின்று நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றியை எங்கன்னா அந்த விவாதம், மக்கள் மேடை, இந்த மாதிரி நிகழ்ச்சியில தான். ஆனா இவங்க அவ்வளோ பலவீனமாக இன்னைக்கே பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி அவங்கள பார்க்கும்போது சங்கடமா இருக்கும், நான் வருத்தம் தான் படுவேன். அப்படி இருக்கக்கூடிய தவெக தோழர்கள் மேல இன்னைக்கு முத முறையா நம்ம ஒரு விமர்சன பார்வை அல்லது ஒரு பதிலடி கொடுக்க வேண்டியது இருக்கிறது எதுக்காக அப்படின்னா, நாம் தமிழர் கட்சிக்கு சட்டமன்றத்துக்கு போறதுங்கிறது ஒரு பெரிய மேட்டரே கிடையாதுங்க. சட்டமன்றத்துக்கு போறதுதான் இலக்கு அப்படின்னா சீமான் அவர்கள் ரொம்ப ஈஸியாவே போயிருக்கலாம். அவர் மட்டும் இல்ல, அவரோட சேர்ந்து இன்னொரு 20 பேர் கூட சட்டமன்றத்துக்குள்ள போயிருக்கலாம். ஏன்னா இப்ப பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கிறதாக சொல்றாங்கல்ல, அதிமுகவுக்கும் தவெகவுக்கும் கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குதுன்ட்டு அதை விஜய் அவர்கள் மறுக்கல. நேற்று ஏதோ வந்து தவெக வட்டாரம் மறுக்குது அப்படின்னு சொல்லி மொத்தமா செய்திகள்ல வந்துச்சு. எது அந்த வட்டாரம்? பொதுச் செயலாளரா, தலைவரா, பொருளாளரா, யாரு? மொட்டை கடுதாசி. அப்ப என்ன அப்படின்னா ஊடகங்களா பார்த்து போட்டுக்கிட்டாங்க, அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். அப்போ இன்னைக்கு வரைக்குமே அந்த டாக்ன்றது போயிட்டு தான் இருக்குது. அப்ப அதிமுக கூட கூட்டணி வச்சு கிட்டத்தட்ட சட்டமன்றத்துக்கு போயிடணுன்ற மனநிலையில தான் இவங்க இருக்காங்க. ஆனா அந்த அதிமுக இவங்க கிட்ட இன்னைக்கு பேச்சுவார்த்தை நடத்துறதாக சொல்லப்படுது இல்லை. இதுக்கு முன்னாடி அவங்க ட்ரை பண்ணது நாம் தமிழர் தான். அதை பற்றி பல செய்திகள் நமக்கு வந்துச்சு. சீமான் அவர்கள் ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னா, அவர்கள் மட்டும் ஒத்துக்கிறாங்க அப்படின்னா முதல் ஆப்ஷன் நாம் தமிழரை வைப்போம், ஈஸியா கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணிடலாம். குறிப்பா சவுத்துல பலவீனமா இருக்குது, சென்னையில பலவீனமா இருக்குது அதிமுக. நாம் தமிழர் உள்ள வந்துச்சு அப்படின்னா அது ரெண்டுமே வந்து மேனேஜ் பண்ணிடுவாங்க. ஏன்னா நாம் தமிழர் சவுத்துலயும் ஆகட்டும் சென்னையில ஆகட்டும் நல்லா இருக்கும் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு தான் அவங்க கணக்கு போட்டதாக நம்ம செய்திகள் மூலமா கேள்விப்படுறோம். ஆனா நாம் தமிழர் ரொம்ப உறுதியாக கூட்டணிக்கு நாங்க போல, போனா நாங்களும் வந்து 10ஓட 11 சதஞ்சு கரைஞ்சி போயிருவோம், தற்காலிக வெற்றி நாங்க பார்க்கலன்னு சொல்லி அவங்க ஒதுங்கினதுக்கு அப்புறம் தான் ஓகே நாம் தமிழருடைய சாப்டர் க்ளோஸ், நம்ம இதை மூடி வச்சிடலாம், அடுத்து பெட்டரான ஆப்ஷன் எது அப்படின் போது அவங்க தவெகவை பாக்குறாங்க. தவெகவை எதுக்கு அவங்க பாக்குறாங்கன்னா, தவெக உளவியல் ரீதியாகவே பலவீனமான கட்சி. விஜய் அவர்களும் அவ்வளவுதான். அவரால் வந்து ஒரு தோல்வியை தாங்குற அளவுக்கான ஒரு பலமுள்ள ஒரு தலைவராக குறிப்பா தொண்டர்கள் இருப்பாங்களா அப்படின்றத சொல்ல முடியாது. ஒரு பெரிய ஹைப்போட சிரஞ்சீவி அவர்கள் வந்தார், பிரஜா ராஜ்யம் அப்படின்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சுட்டு. அவர் வந்தப்ப மொத கூட்டத்துல பாத்தீங்கன்னா அப்படி ஒரு கூட்டம், 10 லட்சம் பேருக்கு மேல கூட்டினாங்களாங்க. அந்த கூட்ட நெரிசல்ல வந்து ஒரு 4 பேர் இறந்து கூட போனாங்களாம். அப்படி ஒரு மாஸ் என்ட்ரி கொடுத்தாரு சிரஞ்சீவி. ஆனா என்ன ஆச்சு அப்படின்னா சினிமாவெல்லாம் விட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாரு. 4 வருஷத்துல ஒரே ஒரு தோல்வி நடக்குது. அந்த தோல்வி முடிஞ்ச உடனே பாத்தீங்கன்னா அந்த பொறுப்பாளரா நான் சேர்ந்துட்டேன், இந்த பொறுப்பாளரா நான் சேர்ந்துட்டேன்னு சொல்லி இப்ப சேர்ந்துட்டு இருக்கிறாங்க பாருங்க. பூ மாலை ஜேசிபில வந்து பூவை கொட்டுறது, ஏன்னா நான் மாவட்ட செயலாளர் ஆயிட்டேன் அப்படின்ட்டு வட்டிக்கு கடன் வாங்கி மாவட்ட செயலாளர் ஆனதுக்கே கொண்டாடுறாங்க பாருங்க. அந்த மாதிரி அங்கேயும் எல்லாம் சேர்ந்து எல்லாம் பண்ணாங்க. ஒரே ஒரு தோல்வி தாங்க, கட்சி செதற ஆரம்பிச்சிருச்சு. அவன் அவன் எங்கடா கூட இருந்து எங்கடா போனீங்கன்ற மாதிரி ஆளாளுக்கு காலி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கடைசியில வெறும் 4 வருஷத்துல தான் ஆரம்பித்த பிரஜாராஜ்யம் கட்சியை கொண்டு போய் காங்கிரஸ்ல இணைச்சிட்டு பாஸ் is back அப்படின்னு சொல்லி சினிமாவில் நடிக்க வந்துட்டாரு. ஆக்சுவலி அது பாஸ் is back கிடையாது, பாஸ் is sent back.
திரும்பி அனுப்பப்பட்டார். இதுதான் நடந்தது.
இல்ல அது வந்து இங்க விமலுக்குமே நடந்திருக்கு, கமலுக்குமே நடந்திருக்குல்ல.
இருங்க, நடந்தது அது இருக்கட்டும். இப்ப விஜய் அவர்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, விஜய் அவர்களாகட்டும், அவர்களை சுற்றி இருக்கிற இந்த கூட்டமாகட்டும், அந்த எல்லாருமே வந்து மாவட்ட செயலாளர் அவங்க இவங்கன்னு போய் எல்லாருமே பாத்தீங்கன்னா ஒரு தோல்வியை தாங்க முடியாத கூட்டம் தான். நாம் தமிழர் வந்து தோல்விகளை மட்டுமே உரமாக்கி கொண்டு அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி போயிட்டு இருக்கிற கட்சி. ஒரு தோல்வி அடைஞ்சாங்க அப்படின்னா இந்த கட்சி செதறிடும், அல்லது வந்து அடுத்த 5 வருஷத்துல திமுகவே பிச்சு பிச்சு சாப்பிடுவாங்க எதை, விஜய் கட்சியை. இதுதான் நடக்கும். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல இவங்க மொத தேர்தலே வந்து ஒரு சேஃப் ஜோன்ல பயணிக்கலாம் அப்படின்றதுக்காக இவங்களும் அந்த மூட்ல இருக்கிறதாக தான் செய்திகள் மூலமா நாங்க கேள்விப்படுறோம், அதிமுக கூட சேர்ந்து. அப்படின்னும் போது நாங்க சட்டமன்றத்துக்கு போயிருவோம் அப்படின்னு வீரவாசனம் பேசுறது எதுக்கு? இந்த இப்படிதான். இப்படி சட்டமன்றத்துக்கு போறது நாம் தமிழருக்கு ஒரு பெரிய மேட்டரே இல்லையே. இவங்களும் போயிருக்க முடியுமே, 20 சட்டமன்ற உறுப்பினர்களாக போயிருக்கலாம். போய் என்ன பண்ண போற? ஆல்ரெடி சட்டமன்றத்துல இருக்கக்கூடிய கட்சிகள் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்குது? கூட்டணி வச்சு விசிகா இருக்குது, இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா பாமக இருந்துச்சு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப வந்து கம்யூனிஸ்டுகள் இருக்குது. அவங்களுடைய தொழிற்சங்கங்கள் நடத்துற போராட்டத்துக்கே போயிட்டு என்ன ரியாக்ட் பண்றதுன்னு தெரியாம போயிட்டு சால்வை போட்டுக்கிட்டு எதுக்கு நன்றி தெரிவிக்கிறோம் தெரியாம நன்றி தெரிவிச்சுக்கிட்டு, எதுக்கு பாராட்டு விழா நடத்துறதுன்னு தெரியாம ஐயா ஸ்டாலினுக்கு பாராட்டு விழா நடத்திக்கிட்டு இப்படித்தான் இருக்குது இவங்களுடைய பொழப்பு. காங்கிரஸ் 10 எம்எல்ஏக்கள் பக்கம் அவங்க இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க என்ன பண்ணாங்க? அப்ப சட்டமன்றத்துக்கு போறது எதுக்கு? அங்க போய் சமோசாவோ வடையோ தின்னுட்டு டீயை குடிச்சுட்டு பெஞ்சை தேய்ச்சிட்டு பெஞ்சை தட்டிட்டு வர்றது இப்படித்தானே இருக்குது நீங்க நிலைமை. அதனாலதான் நாம் தமிழர் நாங்க அப்படி சட்டமன்றத்துக்கு போறதை விரும்பல, நாங்க இன்னும் அதிகார பலத்தோட நாங்க போகணும்னு ஆசைப்படுறோம்னு சொல்லி அவங்க நிக்கிறாங்க. அதை பார்த்து நீ வந்து என்ன பண்ற, கேள்வி பட்டிமன்றத்துல பேசுறதுக்கு நீங்க வந்து கட்சி நடத்துறீங்க அப்படின்ற மாதிரி இவங்க சொல்றாங்க. ரைட்டு, பேச்சாற்றல் அப்படிங்கிற அடிப்படையில எடுத்துக்கலாமே. பட்டிமன்றத்துல பேசுறதுக்காச்சும் அல்லது ஒரு மக்கள் மன்றத்துல பேசுறதுக்காச்சும் கருத்துக்கள். இப்ப நீங்க திராவிடம் ஒரு கண்ணு, தமிழ் தேசியம் ஒரு கண்ணு அப்படின்னு சொல்றீங்க. திராவிட கொள்கையை பத்தி ஒரு அரை மணி நேரம், ஏன் திராவிடம் ஒரு கண்ணு? தமிழ் தேசிய கொள்கையை பத்தி ஒரு மணி நேரம், ஏன் தமிழ் தேசியம் ஒரு கண்ணு, ஏன் இது ரெண்டுமே வேணும் அப்படிங்கிறத பத்தி எடுத்து பேசுறதுக்கு விஜய் அவர்களுக்கு தெரியுமா? விஜய் அவர்களுக்கு வந்து அந்த புரிதலோ அந்த படிப்போ இருக்குதா?
நாங்க எங்க படத்துல பேசிட்டோம், நீங்க இன்னும் சர்க்கார் பார்க்கலன்னு நினைக்கிறேன்.
எந்த படத்துல பேசுனீங்க?
சர்க்கார் பார்க்கல.
சர்க்கார் பாட்டுல என்ன என்ன விஜய் எழுதுனாரா உட்காந்து?
ம். விஜய் வந்து அதுல ஒரு விரல் புரட்சின்னு சொல்லி அவர் வந்து புரட்சி கொந்தளிக்கு பண்ணிருக்காரு. எனக்கே வால் முளைச்சிருச்சு இப்ப.
சரி ரைட்டு, பார்த்து சுருட்டி வைங்க சரியா, அது பாட்டுக்கு முளைச்சி ஏறி வந்துட போகுது, பிரேம்ல தெரிய போகுது, மறைச்சு வச்சுக்கோங்க.
ஆமா. ம்.
இப்படிதான் இருக்கு அப்படின்ற கூடிய பட்சத்துல இவங்க உட்காந்து சட்டமன்ற வசனம்லாம் பேசிட்டு இருக்க தேவையில்ல. ரெண்டாவது இன்னொரு விஷயம் கூட நான் பார்த்தேன். அதாவது திரள் நிதி சம்பாரிச்சு திரள் நிதி மூலமாக யார் சொன்னது அது?
ஆமா, அது தம்பிமார்கள் தான் சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது தளபதியோடைய தம்பிமார்கள் சொல்லிட்டு இருக்காங்க.
தோழர்கள்ங்க, தவெக தோழர்கள்
ஓகே, தோழர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அவர்கிட்ட பணம் பலம் இருக்கு, உண்மைதானே? அது சீமான் ஒன்றும் தப்பா எதுவும் சொல்லல இல்ல.
இல்லைங்க, பணபலம் இருக்கு, அதனால வந்து அவங்க இப்ப PK மாதிரியான நாட்களை கூட விவாதிக்கிறாங்க செய்யறாங்க அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுடைய இதுதான்.
ம். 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 ம்.
சீமான் அவர்களும் அதை ஒரு விமர்சனமாவே வைக்கலையே.
கரெக்டு.
அவர் என்ன சொல்றாரு, இப்ப ஒண்ணும் இல்ல, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் பத்தி நான் ஒரு செய்தி கேள்விப்பட்டேங்க. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலத்துல அவங்க வந்து நல்லா ஒரு பவர்ஃபுல்லா இருக்கும்போது இதே பிகே போய் அம்மையார் ஜெயலலிதா அவர்களை சந்திக்கிறாங்களாம். சந்திக்கும் போது ஒரு பெரிய டேட்டா பேஸ் எல்லாம் எடுத்துட்டு போயிட்டு, மேடம் பாருங்க, நாங்கள் வந்து ஃபுல்லாக அனலைஸ் பண்ணியிருக்கிறோம், உங்களுக்கு இது பயன்படும் அப்படின்னு சொல்லி ஏதோ போட்டு பவர் பாயிண்ட் அது இதெல்லாம் போட்டு காட்டியிருக்காங்க. அவங்க ப்ராஜெக்ட் இப்படிலாம் நாங்கள் பண்ணுவோம் அப்படிலாம் பண்ணுவோன்ட்டு. அந்த அம்மா சிரிச்சுக்கிட்டு, யங் மேன், எங்கள் கட்சியில் இருக்கிற சாதாரண கிளை செயலாளர் வட்ட செயலாளர் இதை விட அதிகமாக டேட்டா வச்சிருக்காங்க, அவங்க பண்ணுற ஸ்ட்ராட்டஜி எங்களுக்கு போதும், பொட்டியை மடிச்சுக்கிட்டு தூக்கிட்டு கிளம்பு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாங்க.
ஆமா, இல்ல நானும் கேள்விப்பட்டேன்.
இது நடந்ததுதான், சரிங்களா? அப்படின்னும் போது அண்ணன் சீமான் அவர்கள் அந்த கான்பிடன்ஸ் நிற்கிறார். எங்களுக்கு தெரியும் எங்க கட்சி எது வீக்னஸ் எது ஸ்ட்ரென்த்னு சொல்லி, எவனோ ஒருத்தன் வெளியில இருந்து என்னத்தை அதான் பணம் நிறைய வச்சிருக்கிறீங்க, எதையோ ஒன்று பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்றாரு. அதையும் பொதுப்படையாகத்தான் சொல்கிறார். இதுதான் அது விஷயம். அடுத்ததாக திரள்நிதி.
திரள்நிதி. இப்ப மேட்ரு வந்து விஜய் இவர் சீமான் அவர்கள் வந்து திரள்நிதி வச்சுதான் நீங்க வந்து உங்க பொழப்பு ஓட்டிட்டு இருக்கீங்க, திரள்நிதி வர்றது நின்றுச்சுன்னா உங்களுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்கன்ற மாதிரியான ஒரு கான்டெக்ட்ல கேட்கறாங்க.
என்ன சொன்னாங்க ஆக்சுவலி அந்த திரள்நிதி சம்பந்தமா? சுயமா உழைச்சு சம்பாரிச்சவர் விஜய்.
ஆமா ஆமா அப்படின்னு சொல்றாங்க. இப்ப ஏன் கேள்வி, விஜய் அவர்கள் சுயமா தான் உழைச்சி சம்பாதிச்சிருக்காரு, எனக்கு அதுல மாற்று கருத்து இல்லை. அவருடைய உழைப்பு இருக்கு, அவரோட நடிப்பு இருக்கு, அவர் ஒரு ரசிகர் பட்டாளத்தை வச்சிருக்காரு. ஆனா திரு சீமான் அவர்கள் வந்து 15 வருடமா அரசியல் களத்துல இருக்காரு. திரள்நிதின்றது எல்லா கட்சியும் வாங்கியிருக்கு.
முதல்ல வந்து அந்த திரள் நிதிக்கும் விஜய் அவர்கள் வந்து சொந்த உழைப்புல சம்பாதிச்ச பணத்தை கொண்டு வராரு அப்படிங்கிறதுக்குமான அந்த விளக்கத்தை நான் கொடுத்துடணும் அப்படின்னு ஆசைப்படுறேன் பாருங்க.
ம்
ஆமா, திரள் நிதி வாங்குறாங்க. நீங்க சொன்ன மாதிரி எல்லா கட்சிகளுமே வாங்கக்கூடியதுதான். நாம் தமிழர் கட்சிக்கும் உலகெங்கிலும் இருக்கக்கூடிய தமிழ் தேசிய உணர்வாளர்கள், தமிழ் உணர்வாளர்கள் என்ன பண்ணாங்கன்னா, அவங்களுடைய உழைப்பிலிருந்து ஒரு பகுதியை அவங்க அரசியல் புரிதலோடு அந்த சென்ஸோட இது ஏதாச்சும் நடந்துராதா அப்படின்ற எதிர்பார்ப்போட அவங்களுடைய பணத்தை அவங்க அனுப்புறாங்க. இது ஒரு புரிதலோட நடக்கிற ஒரு வசூல். இது இருக்கட்டும். இந்த பக்கம் விஜய் அவர்கள் சொந்த உழைப்புல வராரு அப்படின்னு சொல்றாங்கல்ல, சரி, அந்த சொந்த உழைப்பு எப்படி வந்தது அப்படிங்கிறது ஒரு விஷயம் எடுத்துக்கலாமா? விஜய் அவர்களுடைய படம் தியேட்டருக்கு வருது.
ம்
இதுக்கு வந்து விஜய் ரசிகர்கள், தவெக தோழர்கள் பதில் சொல்லணும். நான் ஆதவ அர்ஜுனா மாதிரி இப்படி கையில வச்சுட்டு பேசிட்டு இருக்கிறேன். விஜய் ரசிகர்கள் அவர்களுடைய தோழர்கள் எனக்கு பதில் சொல்லணும். இவங்க எல்லாருமே முதல் நாள் முதல் ஷோ டிக்கெட் படம் பார்க்கறதுக்காக தியேட்டருக்கு போறவங்க தான். அந்த முதல் நாள் முதல் ஷோ டிக்கெட் விலை என்னன்ட்டு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். நானும் படம் பார்க்க ஆசைப்பட்டிருக்கேன். பல நாள் நானும் படத்துக்கு போயிருக்கேன். நண்பர்கள் வாங்கி கொடுத்த டிக்கெட்ல நான் போயிருக்கேன். பார்த்தீங்கன்னா முதல் நாள் பொறுத்த வரைக்கும் 2000 ரூபா 3000 ரூபா வரைக்கும் விஜய் படத்துக்கு டிக்கெட் விற்கப்படுது. ஏன் அது 2000 ரூபாய்க்கு விற்கப்படுது? மற்ற சாதாரண எத்தனையோ படங்கள் வந்து விற்கப்படுறதில்லை, ஏன் விஜய் படம் விற்கப்படுது?
அந்த அளவுக்கு ஒர்த்தான கண்டென்ட் வந்து விஜய் கொடுக்குறாரு.
மேட்ரு என்ன அப்படின்னா பரத், இது ஒரு சங்கிலி.
ம்
இந்த சங்கிலி நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கரெக்டா இருக்கும். ஒரு ரசிகன் ரொம்ப ஏழ்மை நிலையில இருக்கிறவன் இல்லை ஏதோ கஷ்டப்படுறவன் போய் 2000 ரூபாய் கொடுத்து டிக்கெட் வாங்குறான் அப்படின்னா அவனுக்கு 2000 ரூபாய்க்கு அந்த டிக்கெட்டை வித்தாதான் நம்மளால வந்து போட்ட பணத்தை எடுக்க முடியுன்ற நிலைமைக்கு அந்த திரையரங்கங்கள் தள்ளப்படுது. அப்ப அது திரையரங்கத்துடைய மிஸ்டேக் தானே அப்படின்னா இல்ல. திரையரங்கம் எதனால அந்த நிலைக்கு தள்ளப்படுது, திரையரங்க உரிமையாளர்கள் ஏன் தள்ளப்படுறாங்கன்னா டிஸ்ட்ரிபியூட்டர் அப்படின்ற ஒருத்தர்கிட்ட இருந்து தான் அந்த படத்தை அவங்க வாங்குறாங்க. எதனால வந்து திரையரங்கம் இந்த விலைக்கு விற்குதுன்னா டிஸ்ட்ரிபியூட்டர் அந்த படத்தை போன படத்தை விட அதிகமான விலைக்கு இந்த படம் ஆஹான்னு ஓடும், ஓஹோன்னு ஓடும், பயங்கரமான ஹைப் இருக்குது, மார்க்கெட் ஏறி போச்சுன்னு சொல்லி போன தடவை ஒரு விலைக்கு வித்த விலையை விட கூடுதல் விலையை வச்சு 70-30ன்னு சொல்லி அதுக்கு வந்து ஷேர் அது வந்து பிரிச்சு போட்டு தேட்டருக்காரங்களுக்கு கம்மி ஷேர் ஆகும், டிஸ்ட்ரிபியூட்டர்களுக்கு அதிக ஷேர் வர மாதிரி அவங்க விற்கிறாங்க. அப்ப இதை காம்பன்சேட் பண்ணணும்னா இந்த வந்து டிக்கெட் விலையில வச்சாதான் நம்மளால வசூல் பண்ண முடியும்ட்டு அப்ப இவங்க வேலையை ஏத்துறான். இப்ப டிஸ்ட்ரிபியூட்டர் கிட்ட போயிட்டோம். அட இப்ப டிஸ்ட்ரிபியூட்டருடைய தப்பு தானே இது, அவன் ஏன் இப்படி வந்து கொள்ள லாபம் அடிக்கணும்னு பாக்குறான்னா அவங்ககிட்ட கேட்டா அவன் என்ன சொல்லுவாங்க, ஏங்க நாங்க என்னங்க பண்றது, ப்ரொடியூசருங்க போன படம் வந்து தமிழ்நாட்டுல 65 கோடி ஷேர் பண்ணுச்சு, இந்த படம் அதனால என்ன பண்றாங்க அப்படின்னா அது நல்ல கதையா நல்ல கான்டென்ட்டா அமைஞ்சு போச்சு, அவர் ஷேர் பண்ணுச்சு, இல்ல நல்லா ஓடுச்சு, அதுக்காக இந்த படம் 75 கோடிக்கு விற்கிறாங்க. போன படத்துடைய எண்டுல என்ன கலெக்ஷன் வந்துச்சோ ஷேர் வந்துச்சோ அதை விட ஒரு 10 கோடி மேல வச்சு இந்த விலைக்கு வந்து அவங்க விற்கிறாங்க. அப்ப நாங்க அந்த படத்தை வாங்கணும் அப்படின்னா அந்த பணத்தை கொடுத்து தான் வாங்க வேண்டியது இருக்குது. அந்த பணத்தை நாங்க நஷ்டம் இல்லாம தப்பிக்கணும் அப்படின்னா நாங்க கொண்டு போயிட்டு திரையரங்கத்துக்கு அதிக விலைக்கு விற்க வேண்டியதா இருக்குது. திரையரங்கம் அவங்க காசை காப்பாத்தணும்னா அதை கொண்டு போயிட்டு யார் தலையில கட்ட வேண்டியதா இருக்குது? ரசிகனுடைய தலையில கட்ட வேண்டியதா இருக்குது. கடைசியில பாதிக்கப்படுறது யாரு? இந்த பாமர ரசிகன், இந்த தொண்டன். இருங்க, ஏப்பா ப்ரொடியூசரு நீ தான் கொஞ்சம் மனசாட்சியோடு நடந்துக்கலாம் இல்ல, அவங்க டிஸ்ட்ரிபியூட்டர் கிட்ட நீ ஏன்பா இந்த விலைக்கு விற்கிறேன்னா, இல்லைங்க போன படத்துல அந்த நடிகர் வந்து 120 கோடி தான் வாங்கிட்டு இருந்தாரு, திடீர்னு இந்த படத்துல வந்து 200 கோடி கொடுங்கன்னு சொல்லி சம்பளம் கேட்கிறாரு. அவருக்கு சம்பளமே நாங்க 200 கோடி கொடுத்துட்டோம் அப்படின்னா நாங்க போட்ட காசை டேபிள் ப்ராஃபிட் நாங்க எடுக்கணும்ல, அப்ப நாங்க இந்த வேலைக்கு வித்தாதான் எங்களுக்கு கட்டுப்படி ஆகும்னு சொல்லி. அப்ப முழுக்க முழுக்க யாருடைய தவறிலிருந்து இந்த தொண்டன் 200 ரூபாய் டிக்கெட்டை 2000 ரூபாய்க்கு வாங்கக்கூடிய ஊழலுக்கு தள்ளப்படுற முதல் ஊழல் வேர்லயே ஊழல் இருக்குதுங்க. அந்த ஊழல் செய்ய வேண்டிய இடத்துக்கு அந்த தொண்டன், அந்த திரையரங்க உரிமையாளர்கள், அந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாரும் யாரால தள்ளப்படுறாங்கன்னா இந்த நடிகருடைய பேராசையால தள்ளப்படுறாங்க. இதே விஜய் அவர்களுக்கு இந்த நேரத்தில் ஒரு சவால் விடலாம். இப்ப நாம் தமிழர் கட்சி வந்து நீ திரள் நிதி வசூல் பண்ணி சொகுசா தின்னுட்டு இருக்கிறேன்னு சொல்லி இவ்வளோ கேவலப்படுத்துறாங்க, இவ்வளவு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கல்ல. 68 படம் நடிச்சிட்டீங்க, பரவாயில்லைங்க விடுங்க. அதுக்கு அந்த படத்துல எல்லாம் நீங்க வந்து டிக்கெட்டை வித்தீங்க போனீங்க, அதுக்கு வந்து நீங்க 2000 ரூபாய்க்கு டிக்கெட் போச்சு, பிளாக்ல டிக்கெட் வித்தீங்க, எல்லாம் பண்ணீங்க. இந்த ஒரு படம் அரசியலுக்கு வரதா அறிவிச்சிட்டீங்க, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரா நீங்க இருக்கிறீங்க. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவராக இந்த ஒரே ஒரு தடவை இந்த ஒரே ஒரு படம் மட்டும் என் படத்துக்கு யாருமே அந்த அறிவிக்கப்பட்ட அனுமதிக்கப்பட்ட டிக்கெட் விலைக்கு மேல ஒரு பைசா கூட டிக்கெட் விற்க கூடாது. இது வந்து ஒரு பாடமா இருக்கட்டும், இனி வரக்கூடிய அனைத்து பெரிய நடிகர்களுக்கு இது ஒரு பாடமா இருக்கட்டும்னு சொல்லி ஒரு முன்மாதிரியாக ஒரு முடிவு எடுத்த முடியுமா? இவங்க அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே ஊழல்ல இருந்து ஆரம்பிக்கிறாங்க பரத். இப்போ இவங்க மட்டும் தான் ஊழல் பண்றாங்களா அப்படின்னா நேரடியாக இப்ப இந்த ரசிகர், இந்த நடிகர்ல இருந்து அப்படி நேரடியாக இந்த ரசிகர் மன்றத்துக்கு வந்துருங்க. இந்த ரசிகர் மன்றங்கள் என்ன பண்றாங்க, நீங்க ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ படம் பார்க்கணும்னு சொல்லி நீங்களோ உங்களது ஃபேமிலியோடய போய் கேட்டீங்க அப்படின்னா திரையரங்க கவுண்டர்லேயே போயிட்டு 2 நாளைக்கு முன்னாடி ரிசர்வேஷன் நடந்துட்டு இருக்கிற டைம்ல போயிட்டு எங்க ஒரு 4 டிக்கெட் கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா, இல்லைங்க ஃபர்ஸ்ட் டே எல்லாம் ஃபுல்லா அது ரசிகர் மன்றம் புக் பண்ணிட்டாங்க, பிளாக் பண்ணிட்டாங்க, அதனால நாங்க ஓப்பன் பண்றதே வந்து மதியானத்துக்கு மேல இருக்கிற ஷோல இருந்து தான் வந்து சேல்ஸே புக் my ஷோலேயே நாங்க ஓப்பன் பண்ணுவோம் அப்படிம்பாங்க. என்ன பண்ண வேண்டியது, இந்த பொறுப்பாளர்கள் அந்தந்த ஊர்ல அந்தந்த சிட்டில மாவட்டத்தில் இருக்கக்கூடியவங்க நேரா தேட்டருக்காரங்க கிட்ட போயிட்டு அப்படியே பல்க் பல்கா டிக்கெட்டை வந்து வாங்கிட வேண்டியது.
வாங்கி இவங்க தான் பாக்குறாங்கன்னா இல்ல. உங்களுக்கு படம் பார்க்கணும்னா ரசிகர் மன்றத்துக்காரங்களை போய் பாருங்கம்பாங்க. அவங்க கான்டாக்ட் இவங்க கான்டாக்ட்னு மாத்தி மாத்தி எந்த ஃப்ரெண்டு மூலமா அந்த ஃப்ரெண்டு மூலமான்னு சொல்லி அவங்க கிட்ட போய் உட்காந்தா இன்னைக்கு பொறுப்பாளர்களா வந்து உட்காந்துக்கிறாங்க இல்லைங்க. மாவட்ட பொறுப்பாளர், அந்த பொறுப்பாளர், இந்த பொறுப்பாளர், நகர பொறுப்பாளர்னு சொல்லி தாவேக்கால உட்காந்துட்டு இருக்கிறாங்கல்ல. இவங்களுக்கு இதுக்கு முந்தைய தொழில் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு விஜய் படம் வரும்பொழுதும் இந்த மாதிரி வந்து படத்துடைய டிக்கெட்டுகளை வாங்கிட்டு அது 2 மடங்கா 3 மடங்கா மக்கள்கிட்ட விற்கிற லாபத்துக்கு விற்கிற தொழில். இப்ப இவங்கெல்லாம் தான் இன்னைக்கு உட்காந்துக்கிட்டு நீ திரள் நிதி சம்பாரிச்சு சொகுசா உட்காந்துட்டு இருக்கிற, தன்னுடைய சொந்த உழைப்பால வந்தாரு விஜய் சொல்லி. அடிப்படையில் இருக்கக்கூடிய சின்ன விஷயம், ஒரு பிசினஸ், இந்த பிசினஸ்ல இருக்கக்கூடிய ஒரு முறைகேடு, ஒரு ஊழல், இதுலயே வந்து தலை முதல் வால் வரை எல்லாமே தப்பா இருக்குது. அதையே உங்களால சரி பண்ண முடியல. என்ன தகுதி இருக்குது வந்து இங்க வந்து 16 வருஷமாக மக்கள் பிரச்சனையில ஒன்னொன்னுலையும் கூட நின்று போராடி இங்க வந்து மக்களுக்கு ஒரு ஒரு இயற்கை பிரச்சனைகள் வரும்போது, இயற்கை பேரிடர் வரும்போது மக்களோட மக்களாக நின்று ஏதோ ஒன்று வசூலை பண்ணி இருக்கிறதெல்லாம் போட்டு எங்க மக்களோட நின்று அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிவாரணங்களை கொடுத்து எல்லா வகையிலுமே துணையாக இருக்கிற நாம் தமிழர் கட்சியை குறை சொல்றதுக்கு இவங்களுக்கு என்ன தகுதி இருக்குது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது இல்ல?
அடுத்த எம்ஜிஆர் என்ற ஒரு தகுதி அவங்களுக்கு இருக்கான், அவங்களே கொடுத்துக்கிட்டாங்க.
யார் அந்த தகுதி கொடுத்தது? வேற யாரும் கொடுக்க மாட்டாங்க. சரியா? விமர்சனத்துக்குள்ள போகக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப நாளா நான் கடந்தேன். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஸ்ட்ரகிள் பண்ணி வராங்க, ஆரம்ப ஸ்டேஜ், சரி இருக்கட்டும் போட்டும் அப்படின்னு தான் நம்ம. இதுல வந்து சீமான் வந்து வாய்க்கு வந்ததை உளறுகிறவர் சீமான். அரை மணி நேரம் பிரஸ் மீட்னாலும் நிப்பாரு. முதல்ல கேட்க ஆரம்பிச்ச ஆள்ல இருந்து கடைசியா கேட்கிற ஆள் வரைக்கும் நின்னு பதில் கொடுத்துட்டு, இன்னும் வேற யாருன்னா இருக்கியாப்பா தம்பி, இன்னும் வேற எதுனா கேட்கணுமாமா தங்கச்சின்னு சொல்லி கேட்டுட்டு அதுக்கும் சேர்த்து பதில் கொடுத்துட்டு போவாரு. ஒரு நாளைக்கு 2 பிரஸ் மீட்னாலும் கொடுப்பாரு. எல்லாம் நீ எந்த டாபிக் வேணா அந்த ஆன் the ஸ்பாட்ல கேளு, அவருடைய பதில் அங்க இருக்கும். அதுல வந்து ஃபேக்சுவலா சில நேரங்கள்ல எரர் இருந்துருது இல்லை, எல்லாத்தையும் தாண்டி துணிச்சல், குறைஞ்சபட்சம் அந்த சப்ஜெக்டை பத்தின அடிப்படை புரிதல் அவர்கிட்ட இருக்கும். கரெக்ஷன் இருந்தா சொன்னா அதுக்கப்புறம் அது கரெக்ஷன் அவர் எடுத்துப்பாரு. ஆனா அப்படி ஒரு பிரஸ் மீட்டை கொடுக்கறதுக்கு விஜய் அவர்களுக்கு முதல்ல திராணி இருக்குதா? பரந்தூருக்கு போனாரு, பரந்தூருக்கு போய் நின்றுக்கிட்டு பேசினாரு. அந்த ஒரு 10-15 நிமிஷம் பேச்சு, அந்த பேச்சை பார்க்கும்போது எனக்கு தோணிருச்சு, பரத் நம்ம கூட அந்த முதல் நாள் கட்சி ஆரம்பிக்கிற அந்த மேடையில ஒரு 45 நிமிஷம் ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு, ஓ பரவாயில்லப்பா ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தாருன்னா வச்சு பயங்கரமா செய்வார் போலகுது அப்படின்னு தான் நம்ம நினைச்சோம். ஆனா உண்மையிலே இந்த பரந்தூர்ல போயிட்டு அவர் பேசின அந்த அதுல அவர் திணறினதெல்லாம் பார்க்கும்போது கஷ்டப்படுறாரு என் மனுஷன், சின்ன டாபிக்கே ஹேண்டில் பண்ண முடியல அப்படின்னும் போது ஒரே நேரத்துல 10 வகையான டாபிக்ல வந்து அவருக்கு ஒரு டெஸ்ட் நடக்குது, ஒரு டெஸ்ட் வைக்கிறாங்க பத்திரிகையாளர்கள்லாம் தாங்காது அப்படிங்கிறத நல்லாவே உணர முடிஞ்சுச்சு.
பின்ன அதுக்கு நாங்கள் என்ன கொஸ்டின் வந்து கேட்டு எழுதிக்கிட்டு ஆன்சர் கொடுத்தா நாங்கள் கேள்வி கேட்க முடியும்.
இவர்கள் இல்லைங்க, சரி அவரு தான் அப்படி இருக்காருன்னா அந்த கட்சியில் இருக்கக்கூடியவங்க உட்காந்து ஊடகங்கள்ல உட்காரக்கூடியவங்க, எங்க தலைவர் ஏற்கனவே இந்தி திணிப்பெல்லாம் வந்து எதிர்த்து பாடிட்டாருங்க படத்துல.
ம்
என்னங்க பாடினாரு? இங்கிலி பீசும் வேணாண்டி, ஹிந்தி ஹிந்தி சொல்றதுக்கே கிரிஞ்சா இருக்குது அது. கரகாட்டம் ஆடிக்கிட்டு தமிழ்ல பாடண்டி அப்படின்னு எங்க தலைவர் பாட்டு பாடி ஹிந்தி ஒழிச்சிருக்காருங்க.
ம்
இவங்க தான் வந்து இங்க சீமான் அவர்களை சொல்றாரு, வாய்க்கு வந்ததையெல்லாம் சீமான் அவர்கள் உள்ள இருக்கிறாருன்னு சொல்லி. இப்படி இருக்குது நிலைமை. முதல்ல தவெக தோழர்களுக்கு நான் ஒன்னே ஒன்று தாங்க சொல்லணும்னு ஆசைப்படுறேன்.
முதல்ல அண்ணன் சீமான் அவர்கள் இப்படி சொல்லிட்டாரு அப்படி சொல்லிட்டாரு விஜய் பத்தின்னு சொல்லி ஒரு செய்தி வந்துச்சுன்னா அது முதல்ல அந்த நியூஸ் கார்டை மட்டும் பார்க்காம என்ன பேசினாருங்கிறத முதல்ல பார்த்துட்டு ரியாக்ட் பண்ணுங்க. ஒண்ணு, ஏன் அப்படின்னா ஊடகங்கள் எப்படிப்பட்ட ஊடகங்கள்ன்ட்டு இவங்களுக்கு இன்னும் தெரியல. அந்த ஹீட்டை இவங்களும் இன்னும் கொஞ்ச நாள்ல ஃபீல் பண்ண போறாங்க. சரியா? ஊடகங்கள் இங்க கடிச்சு அந்த என்ன சொல்றது உன்னையே விட்டு வைக்கலையே அந்த குரங்கு அப்படின்ட்டு வடிவேல சொல்ல, அந்த மாதிரி இப்ப வந்து வடிவேல கடிச்சு வச்ச மாதிரி அடுத்து மயில்சாமியை கடிச்சு வைக்கும். அந்த மாதிரி இப்ப சீமான் அவர்களுக்கு என்னென்னலாம் பண்றாங்களோ அதோட மிச்சமா விஜய்க்கும் இவங்க பண்ணுவாங்க. அவங்களுக்கு கொடுக்க வேண்டியது கொடுத்து இறக்க வேண்டியது இறக்கணும். அடுத்து விஜய்க்கு அதுதான் நடக்கும். அன்னைக்கு நெஞ்சில் அடிச்சுட்டு கதறாங்க, இந்த ஊடக தர்மமா, ஊடகம் இப்படி பண்ணுதா, எங்க தளபதி இப்படி சொல்லவே இல்லை, இது ஃபேக்கு அது ஃபேக்குன்னு சொல்லி முட்டு கொடுக்கறதே உனக்கு நேரம் பத்தாது.
ஏங்க, மக்களுடைய பெரும் ஆதரவு பெற்ற விஜயகாந்துக்கே நடந்ததுங்க.
நினைச்சு பாருங்க. நினைச்சாங்கன்னா அப்படி ஒரு கட்டமைப்பை வச்சு உடைச்சு விட்டுருவாங்க. அதனால இந்த ஊடகங்கள் போடுற கார்டை வச்சுக்கிட்டு அறிக்கையெல்லாம் விட்டுட்டு இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் ஓவரு. அதை நம்ம இப்பயே சொல்லிடுறோம். சீமானுக்கு இன்று நடந்து கொண்டிருப்பதை விட பல மடங்கு விஜய்க்கு நடக்கும். ஊடகங்கள் சொல்ற செய்தியை கேட்டுக்கிட்டு நீ இன்னைக்கு குதிச்சினா ஊடகங்கள் உனக்கு இதை விட சிறப்பா செய்வாங்க. அதனால நம்ம எல்லாம் ஒரே இனம், ஒரே குரூப்பு. என்ன குரூப்பு? ஊடகங்களால் ஒடுக்கப்படுகிற குரூப்பு, ஊடகங்களால் வச்சு செய்யப்படுகிற குரூப்பு. நம்மளே இதை வச்சு ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா வேலைக்கு ஆகாது. தவெக தோழர்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த நேரத்துல நான் கேட்டுக்கிறேன்.
இல்ல, அவங்க இன்னும் பத்திரிகையாளர் சந்திக்கலல்ல, சந்திக்கும் போது தெரியும்.
அதுக்கப்புறம் அவங்களுக்காக நம்ம குரல் கொடுக்க வேண்டியது இருக்கும். ஐ ஸ்டாண்ட் வித் தவெக தோழர்கள்.
கண்டிப்பா கண்டிப்பா.
என்னங்க என்ன இருந்தாலும் தாவேக்காரங்களை இந்த அளவுக்கு நீங்க செய்யக்கூடாதுங்க, ஏங்க அப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லி ஊடகத்துக்கிட்ட நம்ம இவங்களுக்காக சண்டைக்கு போற மாதிரி இருக்கும்.
நான் ரொம்ப ஈகரா இருக்கேன் பிரதர், நான் ஈகரா இருக்கேன். என்னைக்கு விஜய் அவர்கள் பிரஸ் மீட் கொடுப்பாரோ அன்னைக்கு நான் போவேன். அதுக்கு நான் ரெடியா இருக்கேன்.
பிரஸ் மீட்டுக்கா வெய்யால திருவிழா நடந்தா தானடா அப்படிங்கிற மாதிரி பிரஸ் மீட் கொடுத்தா தானே.
ஆமா ஆமா ஆமா. சரி, ரைட்டு. ரொம்ப நன்றி பிரதர், அருமையான விளக்கம் கொடுத்தீங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படி அரசியல் நகருதுன்னு. நன்றி பிரதர்.
நன்றி நன்றி.